விருதுநகர் அம்பேத்கர் நகரைச் சேர்ந்தவர் ஜெயமுருகன், பெயின்டர். மனைவி பாண்டீஸ்வரி. இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். தமிழக முதல்வர் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் தனது மகள்களுக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிரந்தர வைப்பு நிதி பெறுவதற்காக ஜெயமுருகன் கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றில் ஆன்லைனில் விண்ணப்பித்தார். இந்த விண்ணப்பத்தின் நிலையை அறிவதற்காக விருதுநகர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உள்ள சமூக நலத்துறை விரிவாக்க அலுவலகத்தின் ஊர்நல அலுவலர்கள் முருகேஸ்வரி மற்றும் லதா வேணி ஆகியோரை அணுகினர். விண்ணப்பத்தின் மீது நடவடிக்கை எடுக்க மூவாயிரம் ரூபாய் லஞ்சம் தரும்படி முருகேஸ்வரி, லதா வேணி கேட்டனர். பேரம் பேசியதில் இறுதியாக ஆயிரம் கொடுத்தால் நடவடிக்கை எடுப்பதாக ஒப்புக்கொண்டனர். லஞ்சம் கொடுக்க விரும்பாத ஜெயமுருகன் விருதுநகர் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கூறினார். போலீசார் கொடுத்து அனுப்பிய ரசாயனம் தடவிய ஆயிரம் ரூபாயை முருகேஸ்வரி மற்றும் லதா வேணியிடம் ஜெயமுருகன் கொடுத்தார். அப்போது அங்கு பதுங்கியிருந்த லஞ்ச ஒழிப்பு ஏடிஎஸ்பி ராமச்சந்திரன், இன்ஸ்பெக்டர்கள் சால்வன்துரை, பூமிநாதன் தலைமையிலான போலீசார் பெண் அலுவலர்கள் இருவரையும் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர்.